புரட்சித் தலைவி ஜெயலலிதா போட்ட பிச்சையால் பொது வாழ்க்கைக்கு வந்தவர்தான் பன்னீர் என அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார். கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே பி முனுசாமி ஏற்பாட்டில் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் திமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சியினர் திரளானோர் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy முன்னிலையில் கழகத்தில் இணைந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கே பி முனுசாமி, கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அரசியல் அனுபவம் பெற்றவர் எனவும் நிச்சயம் மெகா கூட்டணி அமைத்து தேர்தலில் வெற்றி பெறுவார் எனவும் உறுதிபட தெரிவித்தார்.
புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பின்பு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் நல்ல அரசியல் அனுபவம் வாய்ந்தவராக இருக்கிறார். நிச்சயமாக ஏற்கனவே அவர் கூறியது போல மெகா கூட்டணியை அமைப்பார், அமைத்து தேர்தல் களத்தில் நிற்பார், நின்று வெல்வார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து பேசிய அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, புரட்சித் தலைவி ஜெயலலிதா போட்ட பிச்சையால் அரசியலுக்கு வந்தவர் பன்னீர் என விமர்சித்தார். கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையிலான அதிமுகவுக்குத்தான் இரட்டை இலை சின்னம் என உச்சநீதிமன்றமே உத்தரவிட்ட பின்னரும் பன்னீர் உளறி வருவதாகவும் அவர் கூறினார்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் போட்ட பிச்சையில் பொது வாழ்க்கையில் இந்த இடத்திற்கு வந்தவர். இந்த இடத்திற்கு வந்த பின்பும் அவருடைய சுய புத்தி, சொந்த புத்தியிலே இது போன்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். உச்சநீதிமன்றத்திலிருந்து அனைத்து நீதிமன்றங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் தான் எடப்பாடியார், அவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் தான் இரட்டை சின்னம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்புக்கு பின்பும் கூட இப்படி உளறிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் யாரை ஏமாற்ற அவர் நினைக்கிறார் என்பது அவருக்கு தான் தெரியும்.